வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இரவு எட்டு மணிக்கு முக்கிய செய்திகள். வங்கி கணக்கு இருப்பவர்கள் கவனத்திற்கு முக்கியமான அறிவிப்பு மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். வங்கி கணக்கிலிருந்து திடீரென மாயமாகும் பணம், வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி, என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? வங்கி கணக்கில் இருந்து திடீரென ஒரு தொகை கழிக்கப்படுவதாக நிறைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த ஒரு கேள்விகள் புகார் அளித்து வருகிறார்கள். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக கட்டணம் மற்றும் இதர சேவை கட்டணம் என இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் நூற்றுக்கணக்கில் பணம் காணாமல் மாயமாகுவதாக புகார் எழுந்துள்ளது. வங்கி வாடிக்கையாளர்களிடம் திடீரென அதாவது ரூபாய் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இதனுடைய காரணம் என்ன அப்படின்ட்டு நிறைய மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். இந்த பணம் ஏன் பிடிக்கப்பட்டது என்று தெரியவில்லை. உண்மையில் இந்த ஒரு பணம் கடன், இஎம்ஐ தொகை உரிய தேதியில் செலுத்தவில்லை என்பதால் தான் வசூலிக்கப்படுகிறது என்பது போலாக செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. வங்கிகளில் வீட்டுக்கடன் அல்லது வேறு ஏதாவது கடன் எடுத்திருந்தால் அதற்கான இஎம்ஐ தொகை ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தேதியில் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும். சரியான தேதியில வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றால் அதற்காக இருநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை இருந்தாலும் இதற்கு மேற்பட்ட பணம் வந்து எங்களுக்கு பிடித்தம் பண்ணுறாங்க, அதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடன் சேர்த்து பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் செலுத்த வேண்டும். ஆக மொத்தம் இப்போ நீங்கள் கூட்டினீங்கன்னா இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அபராத தொகையாக வசூலிக்கப்படுகிறது. சில வங்கிகள் இந்த ஒரு அபராத தொகையை மாதந்தோறும் வசூல் பண்ணுறாங்க. ஆனால் சில வங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா பல மாதங்கள் சேர்த்து ஒரே அடியாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் உங்களுடைய பணம் இப்படி கூட போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவலானது தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. அதனால் உங்களுடைய இந்த இஎம்ஐ இந்த மாதிரி வங்கியிலிருந்து எடுத்திருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே உரிய தேதியில் உங்களுடைய பேங்க்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க பணமானது. அப்படி இருந்து கூட எனக்கு பணம் மாயமாகுது அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுடைய வங்கி கிளையை தொடர்பு கொள்வது என்பது மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது மக்களே. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.